Praise the Lord, I in the name of Jesus Christ. So today's verse is going to be Genesis twenty-eight fifteen. For I will not leave you until I have done what I have spoken to you. So verse வந்து God நமக்கு என்ன சொல்கிறாருன்னா வந்து நம்மளோட லைஃப்பில் வந்து காட் வந்து என்றைக்குமே வந்து நம்மளை வந்து விட மாட்டார். இந்த சென்ஸ் வந்து நிறைய பேர் வந்து சொல்லுவாங்களே, இந்த மாதிரி வந்து காட் என்கிட்ட ப்ரேயர் மூலயமா வந்து இது பண்ணுறா அது பண்ணுறேன்னு சொல்கிறாங்க, ஆனால் கடைசி வரைக்கும் என்னோடய வாழ்க்கையில் எதுவுமே வந்து காட் வந்து பண்ணல அப்படின்னு வந்து சொல்லுவாங்களே. ஆனால் நம்ம நம்மளோட லைஃப்பில் வந்து ஒன்று புரிஞ்சுக்கணும், காட் வந்து என்றைக்குமே நம்மளுக்கு என்ன பெஸ்ட்டுன்னு அவருக்கு வந்து நல்லாவே தெரியும். அதனால நம்ம கேட்டோன்னே காட் எல்லாத்தையுமே வந்து கொடுத்துட மாட்டார். நம்மளுக்கு எப்போ அது முக்கியமாக வந்து வேணுன்றப்போ தான் வந்து காட் வந்து கொடுப்பாரு. சே ஃபார் எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு வேலை வந்து நீங்கள் வந்து கேட்குறீங்கன்னு காட் கிட்ட வச்சுக்கோங்களேன். அப்படி நீங்கள் வந்து கேட்கும் போது வந்து கொடுக்கல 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 நீங்கள் வந்து இருந்தீங்கன்னா வந்து காட் என்றைக்குமே அது கொடுக்க மாட்டார். ஆனால் நீங்கள் அதுக்கு எஃபர்ட் போட்டு வந்து நம்ம வந்து காட் கிட்ட வந்து ப்ரேயர் பண்ணி நம்ம வந்து ஒரு வாஞ்சையோடு வந்து நம்ம இருந்தோன்னா வந்து நமக்கு தேவைப்பட்டப்போ வந்து காட் கண்டிப்பாக வந்து நம்ம கேட்டதை வந்து கொடுப்பாரு. சரி, நான் ப்ரேயர் பண்ணலாமா? ஏசப்பா நான் கொடுத்ததுக்காக நன்றி ஏசப்பா. ஏசப்பா இந்த வருஷம் எங்களுக்கு வந்து சொன்ன மாதிரி ஏசப்பா ஏசப்பா எங்களோட லைஃப்பில் ஏசப்பா ஏசப்பா நாங்கள் எப்போவுமே வந்து ஒரு உங்கள் மேலே ஒரு பிலீஃபோடு இருக்கிறதுக்காக சொன்னீங்க ஏசப்பா. ஏசப்பா நீங்கள் எங்களை வந்து எங்களுக்கு சொன்னதை வந்து நீங்கள் வந்து செய்யாமல் எங்களை வந்து விட மாட்டீங்கன்றது நாங்கள் புரிஞ்சுக்கிட்டோம் ஏசப்பா. Ask everything my Father Jesus Christ precious name. Amen. God bless you. Have a great day. Bye.